தைப்பூசம் 48 நாள் விரதம். நினைத்ததை நினைத்தபடி நிறைவேற்றும் ஒரு மண்டல கால விரதம். இந்த 48 நாள் விரதம் என்னைக்கு தொடங்குது அப்படின்னா 25/12/2024 புதன்கிழமை தொடங்கி பிப்ரவரி மாதம் 11/2/2025 அன்னைக்கு தைப்பூசம் அன்னைக்கு நிறைவடையுது. வாழ்க்கையில நிம்மதி, ஆரோக்கியம், செல்வம், குழந்தை பாக்கியம், திருமண தடை, எந்த ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் இந்த 48 நாள் விரதம் இருக்கும்போது அத்தனையுமே முருகபெருமான் நீக்கி நம்மளுக்கு சகல சௌபாகியத்தையும் கொடுப்பாரு அப்படின்றது நிதர்சனமான உண்மை. விரதம் தொடங்கக்கூடிய நாள் முருகபெருமானுக்கு சிவப்பு அல்லது மஞ்சள் நிற பூக்களால் அலங்கரிச்சு உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை முருகபெருமானுக்கிட்ட சொல்லி விரதத்தை ஆரம்பிங்க. விரத நாள் முழுவதுமே முருகபெருமானுக்கு தினமும் விளக்கேத்தி வழிபடணும், நெய்வேத்தியம் படைக்கணும், கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம், வேல்மாறல், திருப்புகழ் அப்படின்ற பாடல்களை பாராயணம் பண்ணணும். 2 மாதங்கள்ல இந்த 48 நாள் முருகபெருமானுக்காக விரதம் இருந்து நம்ம வழிபடும் போது நம்ம வாழ்நாள் முழுவதும் முருகபெருமான் வழி நடத்துவார்.
குறைகள் தீர்க்கவோ.